சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
எல்லாருக்கும் வணக்கம். நாம வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் சமமா நடத்தணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அந்த ஒரு கனவை நனவாக்குற மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான உத்தரவை போட்டிருக்கு. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளோட பதவி உயர்வுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போற ஒரு அரசாணைய பத்தி தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, மத்திய அரசு ஒரு சட்டத்தை ஏற்றுது. ஆனா அந்த சட்டம் ஒரு தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையில, அவரோட கெரியர்ல எப்படி ஒரு நிஜமான தாக்கத்தை ஏற்படுத்துது? இந்த கேள்விக்கு தான் இந்த அரசாணை ஒரு தெளிவான பதில கொடுக்குது. சட்டத்துக்கும் அது நடைமுறைக்கு வரத்துக்கும் நடுவுல இருக்கிற பாலமா இது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். சரி, இந்த முழு விஷயத்துக்கும் அடித்தளம் எங்க இருக்கு? இந்த புதிய உத்தரவு ஒன்னும் திடீர்னு வந்த அறிவிப்பு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப வலிமையான தேசிய சட்டம் இருக்கு.
அந்த தேசிய சட்டம் சொல்ற மிக முக்கியமான விஷயம் இதுதான். அரசு வேலைவாய்ப்புகள்ல குறிப்பிட்ட தகுதிகள் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இது வெறும் ஒரு நம்பர் கிடையாதுங்க. இது சம வாய்ப்புக்கான ஒரு உறுதியான உத்தரவாதம்.
இந்த நாலு சதவீத இடஒதுக்கீடுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்கறதே ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வரப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம்தான். இந்த சட்டம் தான் தமிழ்நாடு அரசு இப்போ எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைக்கு ஒரு அஸ்திவாரம் மாதிரி.
ஓகே, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு என்ன கான்கிரீட்டான ஒரு ஸ்டெப் எடுத்திருக்குன்னு இப்ப நாம பார்க்கலாம். இதோ பாருங்க, இதுதான் அந்த அரசாணை. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வெளியிட்ட இந்த உத்தரவு தான் நாம இப்ப பேச போற எல்லா மாற்றங்களுக்கும் ஒரு அதிகாரப்பூர்வமான சான்று.
பாத்தீங்கன்னா, இந்த அரசாணை ஒரே நாள்ல வந்துடல. முதல்ல தேசிய சட்டம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆழமா ஆய்வு செஞ்சாங்க. எந்தெந்த பதவிகள் சரியா இருக்கும்னு தேர்ந்தெடுத்து, இப்படி பல கட்டங்களை தாண்டி தான் கடைசியா இந்த உத்தரவு வந்திருக்கு.
சரி, இப்பதான் நாம விஷயத்துக்கே வர்றோம். எந்தெந்த அரசு பதவிகள்ல இந்த இடஒதுக்கீடு பொருந்தும், அந்த நிபுணர் குழு என்னென்ன பதவிகளை பரிந்துரை செஞ்சிருக்காங்கன்னு அந்த லிஸ்ட பாத்திரலாம் வாங்க. இங்க நல்லா கவனிங்க, இதெல்லாம் வெறும் ஆரம்ப கட்ட பதவிகள் கிடையாது. Assistant section officer, section officer, under செக்ரட்டரின்னு தலைமைச் செயலகத்தோட முக்கியமான பதவிகள்லையும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பதவிக்கும் எந்தெந்த வகை மாற்றுத்திறனாளிகள் பொருத்தமா இருப்பாங்கன்னு ரொம்ப தெளிவா லிஸ்ட் பண்ணிருக்காங்க. அடுத்ததா பர்சனல் கிளார்க்ல இருந்து ரெக்கார்ட் அசிஸ்டன்ட் வரைக்கும் இன்னும் பல பதவிகள் இந்த லிஸ்ட்ல இருக்கு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, காது கேக்குறதுல சிரமம் இருக்கிறவங்களுக்கு உதவி கருவிகளோட தகுதி இருக்குன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, சரியான டெக்னாலஜி சப்போர்ட் இருந்தா எந்த தடையும் தாண்டலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
கடைசியா டைபிஸ்ட் மற்றும் சீனியர் டைபிஸ்ட் பதவிகள். இங்கேயும் பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதே நேரம் எஸ்எல்டி, அதாவது குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையோட தன்மைக்கு ஏத்த மாதிரி சில அடிப்படை திறன்கள் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான திறமை உள்ளவங்கள சரியான வேலைக்கு நியமிக்கிறத உறுதி செய்யுது.
இப்போ இந்த டேபிள்ஸ்ல பார்த்த விஐ, எல்டி, ஹெச்ஹெச் மாதிரியான கோட் வேர்ட்ஸ்க்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நீங்க யோசிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு குறியீட்டுக்கும் ஒரு தெளிவான அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு விஐ அப்படின்னா விஷுவலி இம்பேர்ட், அதாவது பார்வை குறைபாடு. எல் டி அப்படின்னா லோகோமோட்டார் டிசபிலிட்டி, அதாவது இயக்க குறைபாடு. இந்த மாதிரி தெளிவான வரையறைகள் தான் இந்த இடஒதுக்கீடு உண்மையிலேயே சரியான நபர்களுக்கு போய் சேருதாங்கிறத உறுதி பண்ணுது.
சரி, இவ்ளோ நேரம் இந்த உத்தரவை பத்தி பேசிட்டோம். இதோட ஒட்டுமொத்த முக்கியத்துவம் என்ன? இது தனிப்பட்ட நபர்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி என்ன மாதிரியான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது?
இந்த அரசாணையோட நோக்கத்தை இதை விட தெளிவா சொல்லவே முடியாது. இந்த டாக்குமெண்ட்லயே சொன்ன மாதிரி இதோட முத இலக்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வு பதவிகளை அடையாளம் கண்டு ஒதுக்குறது தான். இது வெறும் வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது, அவங்களோட கெரியர் வளர்ச்சிக்குமான ஒரு உத்தரவாதம்.
அப்போ நாம இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? ஒன்னு, இந்த உத்தரவு ஒரு தேசிய சட்டத்துக்கு உயிர் கொடுத்திருக்கு. ரெண்டு, பதிமூணு குறிப்பிட்ட பதவிகள்ல புதுசா வாய்ப்புகளை திறந்திருக்கு. மூணு, திறமைக்கு ஏத்த வேலையை உறுதி செய்து. எல்லாத்துக்கும் மேல எல்லாரையும் அரவணைச்சு போற ஒரு சமத்துவமான சமுதாயத்தை நோக்கி இது ஒரு பெரிய அடி.
நிஜமாவே இது ஒரு அருமையான தொடக்கம். தலைமைச் செயலகத்துல ஆரம்பிச்சிருக்கிற இந்த மாற்றம் மாநிலம் முழுக்க இருக்கிற மத்த எல்லா துறைகளுக்கும் எப்படி பரவ போகுது? தகுதியுள்ள ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் இந்த மாதிரி சம வாய்ப்பு கிடைப்பதை எப்படி நாம உறுதி செய்ய போறோம்? இதுதான் நாம எல்லாரும் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய அடுத்த கட்டம். இது போல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா அதை எப்படி சரி செய்யணும், அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குங்கிற விவரங்களை அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.